பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. ஓடுகார். முதலாவதாக மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர், மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை தமிழ் தேவர். ஆனால் பறக்குது மொத்தம் பதிமூன்று வண்டிகள். முதமாடு மதுரை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் மணமேல்குடி. நடைபெறுகிற நடுமாட்டில இரண்டாவது சுற்று பந்தயம் வருதுனே. தற்பொழுது இரண்டாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனாரா, கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர் பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளியா.
நான் ஸ்லோவாக போய்க்கிறேன்.
எங்க பாப்போம்.
நான் ஸ்லோ
மதமாடு தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை தமிழ் தேவர். தற்பொழுது முதலாவதாக பெரிய கோட்டூர்
நான் ஸ்லோவாக போய்க்கிறேன்.
ஆலம்பாடி காளிதுணை. மூன்றாவதாக இடும்ப நெல்லசியை மேற்பனை காடு. ஐந்தாவதாக கே புதுப்பட்டி ஐயனார். மொத்த பதிமூன்று வண்டிகள் வருதனை. தற்பொழுது முதலாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை, கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை தமிழ் தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு. பச்சை ஊரங்கட்டியா. மூன்றாவதாக மேற்பனைக்காடு இடும்பன் எல்எஸ்ஏ. ஓட்டி வருகின்ற சாரதி அருண். மொத்தம் பதிமூன்று வண்டிகள் வருதுனே. ஐயா போல இப்ப என்னென்ன புரிய மாப்பிள்ள கையெழுத்தா போட போறிய? முதலாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை பெரிய கோட்டூர் கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். இரண்டாவதாக தெற்குப்பட்டி பிரேம் பிரதர் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை மாடு. கவனம் கவனம், சக்கரம் விட்டுப்பட்டு போயிடும், ரொம்ப கவனமா ஓட்டணும், அடைச்சுக்கிறாதிய. பெரிய ரோடு, பெரிய ரோடு, பெரிய ரோடு.
நான் ஸ்லோவாக போய்க்கிறேன்.
நடைபெறுகிற நடுமாட்டிலே இரண்டாவது சுற்று பந்தயம். அப்பா எல்லாரும் நல்லா விரைச்சு ஓட்டிங்க. ரோடு தான் இவ்வளவு பெருசு இருக்கு, ஏன் போட்டு மாட்டுக்கு மாடு சக்கரை மாலையில போய் விழுகிறியா? சக்கரத்துல இவ்வளவு பெரிய ரோடு கண்ணுக்கு தெரியலையா? ஸ்கூலு வேணும் ஒதுக்கணும். என்ன மொத்தம் பதிமூன்று வண்டிகள் வருதுன்னு இந்த செட்டுல. கொஞ்சம் அட்வான்ஸா வந்துருங்க எல்லாரும். தற்பொழுது மூன்றாவதாக துவரங்குளம் கே ஐயனார், கரும்பு செல்வம், சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார். நடைபெறுகிற கரிச்சான் மாட்டில இரண்டாவது சுற்று பந்தயம். கோட்டை சரண் உருத்தான உறவுகள்.
அதெல்லாம் இறக்கி
மூணு வண்டி வருது. மதமாடு திருக்கரை காடு பி எஸ் ஆர் அப்துல் ரஜாக் பைசர் அவர்களுடைய மார். ஓட்டி வருகின்ற சாரதி செங்கமங்கலம் கேசவன் சந்துரு.
அப்படி ஸ்லோவாக போய் ஓடி ஓடி ஆ மேலே போயிரு. வாடா. ஆ மேலே போயிரு. ஆ ஸ்லோவாக போய்க்கு. ஸ்லோவாக போய்க்கணே.
அறுபதாயிரம். மதமாடு சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்,
ஆ ஸ்லோவாக ரைட்டா. ஆ
துவரங்குளம் கரும்பு செல்வம். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
ஸ்லோவாக போய்க்கணே.
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, K Pudupatti K Appa Kalarivasal P K. நான்காவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரத்தினக்கோட்டை சிவா சரண் உருத்தான உறவுகள். ஐந்தாவதாக திருக்கரைக்காடு பி எஸ் ஆர் அப்துல் ரஜாக் பைசல்.
ஆ ஓட்டிடுறேன் போலாம். ஸ்லோ ஸ்லோ ஐயனே.
முதலாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் கரும்பு செல்வம் சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார்.
ஆ பைக்.
ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம் விக்கி. இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுந்தர பாண்டியன் முருகேசன். மூன்றாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரத்தினக்கோட்டை சிவா சரண் உருத்தான உறவுகள்.
பாக்கியராஜ் நம்ம
மூன்றாவதாக Arasanagiripattinam K L K Sadiq Basha, Kalanivasal V K T Rathanakottai Adaikalam காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன், வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார். பதினான்கு வண்டிகள் வருது. ஐயா யாரும் போயிடாதீங்க, அடுத்து அறுபது வண்டி இருக்கு, அடுத்து அறுபது சோடி மாடு இருக்கு, யாரும் போயிடாதீங்க, இங்கனையே நில்லுங்க. அடைக்கலம் காத்த ஐயனார் பி எம் சக்திபாலன், வீரராகவபுரம் காளியம்மன், தினையாகுடியா துவரங்குளம் ஐயப்பன் கரும்பு செல்வமா, கைலாசமா சுப்பையாவா விக்கியா கருத்த கண்ணனா. முதமாடு சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார், துவரங்குளம் கே ஐயப்பன் கரும்பு செல்வம். இரண்டாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரத்தன கோட்டை, சிவா சரண் உருத்தான உறவுகள். மூன்றாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். நான்காவதாக கே புது
வாணே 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 திரும்ப வாங்கண்ணே வாணே. ஏத்து ஏத்து ஏத்து.
ஏ நாலாவது
முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள். ரெண்டு பஸ் கிடக்கு. ஐயோ. இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குளம் கே ஐயப்பன் கரும்பு செல்வம். கவனம் கவனம் கவனம். மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற ஸ்கூட்டிக்காரன் என்ன வேணும்? நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு விடுறேன், இங்க வாங்க, இங்க வாங்க.
ஓடி ஓடி
நீங்க மாப்பிள்ளைகிட்ட சொல்லி நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட சொல்றேன், இங்க வாங்க. போட்டுக்காரு. முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள், ரத்தனக்கோட்டை சிவா சரண் உருத்தான உறவுகள்.
போச்சு
இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். தற்பொழுது மூன்றாவதாக துவரங்குளம் கே ஐயப்பன் சிவா அவர்கள், ரத்தன கோட்டை சிவா சரண் உருத்தான உறவுகள். உதயாந்திரங்க முன்னாடி கைலாசம் விக்கி. நான்காவதாக வீரராகவபுரம் காளியம்மன் வேதியங்குடி அடைக்கலம் காத்த ஐயனார், ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன். போட்டி வருகின்ற சாரதி கரிமூட்டம் பாக்கியராஜ். மூணு மாடு தனியா. உங்க கமிட்டி தான்
பைக்கு கமிட்டி என்ன சொல்றேன்.
புல்லட் ஒண்ணு எல்லாம் உங்க கமிட்டி, வேற யாருங்க? முதலாவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள். இரண்டாவதாக துவரங்குளம் கரும்பு செல்வமா, பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளியா, சுப்பையாவா முருகேசனா, ஜிலாத்தனி கைலாசமா, கருத்த கண்ணனா, சுந்தர பாண்டியனா, விக்கியா? பெரிய கோட்டூரா திணையாகுடியா? திணையாகுடியா பெரிய கோட்டூரா, சுப்பையாவா முருகேசனா? நீண்ட நெடிய போராட்டம். முன்னாடி போற மாட்டை ஒதுக்கி நிப்பாட்டிக்கிறேன்னு.
முதமாடு தினையாகுடி. அப்படியே படிக்குங்க. முதலாவதாக தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரத்தனக்கோட்டை உருத்தான உறவுகள். நான் என்னென்ன விட்டுருங்க, அப்படியே ஓடும். நாலு மாடு வந்ததுக்கு அப்புறம் விடுங்க. பாக்கியராஜ் வரணும், பாக்கியராஜ் என்ன வந்ததுக்கு அப்புறம் தான் விடணும். நாலு மாடு வந்துடணும்னு சொல்லிட்டேன். நாலு பரிசுக்கு மாடு வந்ததுக்கு அப்புறம் பின்னாடி வைங்க. டிப்பர் கிடக்கு கவனம். முதலாவதாக தினையாகுடி தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரத்தன கோட்டை உருத்தான உறவுகள் சிவா சரண். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை.
போ போ வரேன், போயிட்டு வரேன். போ.
ஆ ஓட்டிங்க போலாம். ஏ திரும்பிங்க. ஸ்லோ ஸ்லோ அண்ணே. அண்ணா ஸ்லோ.
கொடி வாங்குறேனே, மூணு மாடு போயிருந்தேன்.
ஆ ஓகேண்ணே ஓகேண்ணே, இருங்க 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 இருங்க.
போயிடுமா? சரி. ஆ மாடு
ஆ ஓகேண்ணே போகலாம். ஸ்லோ ஸ்லோ.
முதமாடு தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரத்தன கோட்டை உருத்தான உறவுகள் சிவா சரண். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர்.
ஆமாம் ஓகே.
மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குளம் கே ஐயப்பன் கரும்பு செல்வம். மதமாடு தினையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரத்தன கோட்டை சிவா சரண் அவர்களுடைய மாடு.
அப்படியே ஸ்லோவாக போய்
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன்.
அப்படியே போய்க்கணும்.
போவா,
அப்படியே அப்படியே போய்.
தற்பொழுது இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். ஓட்டி வருகின்ற சாரதி முருகேசன் சுந்தரபாண்டியன். மூன்றாவதாக சீனமங்கலம் அடைக்கலம் காத்த ஐயனார் துவரங்குளம் கே ஐயப்பன் கரும்பு செல்வம்.
ஆமாம் ஆமாம், விட்டுருந்தேன் போட்டு. ஆ விட்டுரு விட்டுருங்க போட்டு.
மதமாடு ரத்தன கோட்டை. மூன்றாவதாக துவரங்குளம் கரும்பு செல்வம் கே ஐயப்பன். ஐயா நின்று போங்க.
எரிச்சி தினேஷ் தேவேந்திரன் காயாம்பு நினைவாக கே பி சௌந்தர்யா.
மதமாடு வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் ரெத்தினக்கோட்டை சிவா சரண்.
முப்பத்தி அஞ்சு.
இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளிதுணை கீழச்சேரி பதினெட்டாம் படி கருப்பர். மூன்றாவதாக துவரங்குளம் கரும்பு செல்வம் கே ஐயப்பன். ஐயன் திணையாகுடியா பெரிய கோட்டூரா?
Slow slow slow.
திணையாகுடியா பெரிய கோட்டூரா?
ஆ ஸ்லோ மைங்க. அண்ணா ஸ்லோ.
திணையாகுடியா பெரிய கோட்டூரா? கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. துவரங்குளமா திணையாகுடியா? துவரங்குளமா திணையாகுடியா? துவரங்குளமா திணையாகுடியா? மீண்டும் முதலாவதாக திணையாகுடி, இரண்டாவதாக துவரங்குளம், மூன்றாவதாக பெரிய கோட்டூர். போடு கவனம். வெளியாறு வராத, வெளியாறு வராத. கார உரமாடு பாடுங்க.
பாடு பாடு பாடு.